78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் சத்தியமூர்த்தி பவனில் தமிழக காங்கிரசின் முன்னோடிகளில் ஒருவரான மதிப்புமிகு ஐயா திரு பசுபதி தன்ராஜ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது மட்டிலா மகிழ்ச்சி. பெரும்பாலானோருக்கு ஐயா அவர்களை பற்றி அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதால் சில தகவல்களை பகிர்கிறோம். தமிழக இளைஞர் காங்கிரஸில் ஏராளமானோரை அறிமுகப்படுத்திய மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருந்தவர் அவர். பெருந்தலைவர் உள்ளிட்ட அகில இந்திய தலைவர்களின் நன்மதிப்பை பெற்ற ஐயா அவர்கள் சமகாலத்தில் இளைஞர் காங்கிரசின் மாநில தலைவராக இருந்தவர்கள் குண்டுராவ், தாஸ் முன்ஷி போன்றோர். இவருக்கு சமமாக இருந்தவர்கள் பலர் இந்நாளில் அமைச்சர்களாக, முதலமைச்சர்களாக, ஆளுநர்களாக மாறிப்போனார்கள். மாணவர் காங்கிரஸில் இருந்தபோது வேண்டாம் என்று மறுத்தும் பெருந்தலைவர் கேட்டுக்கொண்டதன் பேரில் 1968இல் சென்னை மாநகராட்சி தேர்தலில் போட்டியிட்டு அன்றைய திமுக துணை மேயரை தோற்கடித்தவர். அவருக்காக மெரினாவில் விழா எடுத்து காமராஜரால் பாராட்டப்பட்டு கௌரவிக்கப்பட்டவர். பேரறிஞர் அண்ணா மறைந்தபோது அவரது உடலை மெரினாவில் புதைக்கக்கூடாது, வேறு இடம் ஒதுக்குங்கள் என்று மாநகராட்சியில் கடும் எதிர்ப்பு குரல் எழுப்பியவர் இவர். பெருந்தலைவருக்கும் இவருக்கும் நிலவிய நெருக்கத்தை சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், சிண்டிகேட் இண்டிகேட் என்று பிளவு ஏற்பட்ட போது ஐயா அவர்கள் அன்னை இந்திராஜியின் அணியில் இருந்தார். அவன் ஏன் அங்கு போனான் என்று இவரை பற்றி பெருந்தலைவர் கேட்காத ஆள் பாக்கியில்லை. அதாவது தனக்கு சரியெனப்பட்டதை ஏற்றுக்கொண்டு செய்தவர். பின்னாளில் தனது திருமணத்திற்காக அழைப்பு வைக்க பெருந்தலைவரை சந்திக்க பெருந்தலைவரின் உதவியாளர் வைரவனிடம் நேரம் கேட்டு தொலைபேசியில் தொடர்பு கொள்ள பெருந்தலைவரே லைனில் வந்து, பொதுவாக தொலைபேசியில் 5 அல்லது 10 நிமிடம் மட்டுமே பேசிடும் வழக்கமுடைய பெருந்தலைவர் காமராஜர் இவரிடம் 2.75 மணி நேரம் பேசியிருக்கிறார் என்றால் மற்றவற்றை நீங்களே யூகித்துக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் அரசியல் மனம் ஆச்சரியங்களை கடந்து பெருந்தலைவர் காமராஜர் நேசித்த ஒருவரை இன்றைய தினத்தில், இன்றைய காலகட்டத்தில் கௌரவித்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கும் நன்றி. தொடர்ந்து இந்த பணி தொடரட்டும்.